சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேது வந்து சொல்கிறாங்க, அப்பா போஸ் வந்து உங்களை ஏமாத்திட்டான்ப்பா, உங்களுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லி ரொம்பவே கோபமாக பேசுகிறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து, மாமா அவன் தெரியாமல் ஏதோ பண்ணிட்டான், அதுக்காக அவனுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது தண்டனை கொடுக்கக்கூடாதா ஈஸ்வரி? நானும் பல விதமாக இவனுக்கு பல முறை சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் இவன் திருந்துற மாதிரி கிடையாது. இப்படிப்பட்டவனுக்கு நான் தண்டனை கொடுக்கறத தவிர வேற எந்த ஒரு ஆப்ஷனும் எனக்கு தெரியல, நான் கண்டிப்பா தண்டனை கொடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமா வந்து இப்ப ராஜாங்கம் வந்து சாட்டை எடுத்துட்டு வந்து போஸை செம்மட்டி அடிக்கிறாங்க. மாமா அவன் உங்களுடைய புள்ள மாதிரி தானே, இவனை நீங்க ஏன் இப்படி அடிக்கிறீங்க? என் பையன் சேதே தப்பு பண்ணா கூட அவனுக்கான தண்டனையை நான் கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது இவன் பண்ணும்போது நான் தண்டனை கொடுக்காம இருப்பேன்னா இவனுக்கு அஞ்சு வருஷம் வந்து எப்படியாவது ஜெயில் தண்டனையை நான் வாங்கி கொடுத்தே தீர போறேன்னு சொல்லிட்டு இப்ப வந்து போஸுக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக போலீஸார் வர வைக்கிறாங்க. மாமா அடிச்சிட்டீங்கல்ல, அதுக்கப்புறமும் எதுக்காக தண்டனை கொடுக்குறீங்க? இனி அவன் எந்த ஒரு தப்பும் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் இப்படி ஒரு தண்டனைன்றாங்க. அங்கிள் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நாலு வருஷம் அவனை ஜெயில போடுங்க, ஏன்னா எனக்கு வாக்கு கொடுத்துட்டு தாமர்கிட்ட இவன் தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு இப்ப காவியா ஒரு பக்கம் பேசுறாங்க. இதை கேட்டதும் ராஜாங்கத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.